சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. என்னுடைய பிரச்சனை என்னன்னு என்னால் சொல்ல முடியல. எல்லாமே எல்லை மீறி போயிடுச்சு. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். என் பிரச்சனையை வந்து யார்ட்டையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு வாழவே வழி தெரியாத மாதிரி இருக்குது. எல்லாமே என் தலைக்கு மேலே போயிடுச்சு. இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு கண்ணை கட்டி இருட்டில் விட்டு காட்டில் விட்ட மாதிரி தான் இருக்குது. என்னால் இந்த லைஃப்லேருந்து எப்படி வெளியே வர முடியும்னு எனக்கு தெரியல. இந்த ப்ராப்ளத்தை தான் எப்படி வெளியே வரணும்னு எனக்கே தெரியல. கடவுள் வந்து எல்லா கதவையும் மூடிட்டாரு. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டத்துலையும் வேதனையும் இருக்கேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியாத மாதிரி சூழ்நிலை இருக்குது. என்னால் வந்து என் பிரச்சனை என்னன்னே யார்ட்டையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை வந்து என்னால் அதுலேருந்து எப்படி வெளியே வரும்னு எனக்கே தெரியல. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவன் காப்பாற்றினா மட்டும் தான் உண்டு. அவரே கைவிட்ட மாதிரி எனக்கு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் பிரச்சனையே வந்து அந்த பிரச்சனைக்குள்ளேயே நான் இருக்கேன். அந்த பிரச்சனையை வந்து என்னால் சால்வ் பண்ண முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் கையை விட்டு மீறி போயிடுச்சு. எல்லையை மீறி போயிடுச்சு. ஆற்றுக்கு தலைக்கு மேலே வெள்ளம் அந்த மாதிரி தான் இருக்குது. என்னால் எதுவுமே பண்ண முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுலேருந்து எப்படி வெளியே வருவதுன்னு தெரியல. எல்லா கதவும் எனக்கு மூடிட்ட மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு கதவு திறந்தால் தான் நான் ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்குன்ற மாதிரி எனக்கு எல்லா கதவுமே மூடிட்டா நான் எப்படி வாழ்றது, அந்த மாதிரி இருக்கு என் நிலமை. அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறந்த மலர் மருந்து இருக்குது. அதுதான் வந்து இந்த ஸ்வீட் செஸ்னட். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளுடைய தன்னம்பிக்கை குறைவிடாமல் இதை வந்து பார்த்துக்கும். நம்ம த நம்ம கை மீறி போயிடுச்சு பிரச்சனை, தலைக்கு மீறி போயிடுச்சு, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கும் தன்னம்பிக்கை குறையாமல் இருப்பதற்கும் இந்த ஸ்வீட் செஸ்னட் சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கதவு மூடினாலும் இன்னொரு கதவு திறக்கும். இறைவன் காப்பாற்றுவார் அப்படின்னு நம்புங்க. நன்றி, வணக்கம்.